அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் 2026ஆம் வருடத்தில் பழனி தண்டாயுதபாணி கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா குறித்த தகவல்களை தான் பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதலில் தைப்பூச திருவிழா என்னைக்கு கொடியேறுதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:50 மேல் கொடியேற்றப்படும். அதன் பின்பு ஜனவரி 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல் திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு அன்று இரவு 9 மணிக்கு மேல் வெள்ளி தேரோட்டம் நடைபெற இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி தான் தைப்பூசம். அந்த தைப்பூச தினத்தன்று மாலை 4 மணிக்கு மேல் தைப்பூச தேரோட்டம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 4ஆம் தேதி மாலை 7 மணிக்கு மேல் தெப்ப தேரோட்டம் நடைபெற இருக்கிறது. அதன் பின்பு அன்றைய தினத்தில் இரவு 11 மணிக்கு மேல் கொடி இறக்கம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனால அன்றைய நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக உங்க எல்லாத்துக்குமே கிடைக்கும். அன்றைய தினத்தில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தைப்பூச தினத்தன்று பிப்ரவரி 1ஆம் தேதியாவது கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்யுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you for your வாட்சிங். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.